ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். தினமும் ஒரு ஜெப விண்ணப்பம் நாம் ஜெபித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் நம்ம ஆண்டவர் சமூகத்தில் ஒரு விண்ணப்பத்தை வைத்து நாம் ஜெபிக்க போகிறோம். எரிச்சலின் ஆவிகள் நம்ம மத்தியிலிருந்து நீங்கும்படியா நாம் ஜெபிக்க போறோம். எரிச்சலின் ஆவிகள்னு பார்க்கும்போது கோபம் வேறு, எரிச்சல் வேறு. எது எல்லாத்தையும் எது எடுத்தாலும் எரிச்சல். இப்ப நம்மளுக்கு பிடிக்காத ஒரு சாப்பாடு செஞ்சுட்டாங்கன்னா ஒரு எரிச்சலோட தட்டி போட்டு போறது. அந்த கோபத்தை வெளிப்படுத்த மாட்டோம், ஆனா எரிச்சலோடு இருப்போம். மனுஷ ம- ம- நம்ம இருதயத்துக்குள்ள அந்த எரிச்சலின் ஆவி ரொம்ப அதிகரிக்க அதிகரிக்க, அதான் சொல்லுவாங்க அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்ற மாதிரி, நம்ம இருதயத்துல இருக்க அந்த எரிச்சல்கள் முகத்துல தெரிய ஆரம்பிக்கும். ஆனா அந்த எரிச்சல் ஆவி நம்ம விட்டு நீங்கும்படியாய் நம்ம இன்னைக்கு ஜெபிக்க போறோம். ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கும் நல்ல தகப்பனே, நம்ம துதிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி. இந்த புதிய நாளிலும் உங்களுடைய சமூகத்துல ஒரு விண்ணப்பத்திற்காக நாங்கள் மன்றாடி வந்திருக்கிறோம். எங்கள் ஜெபங்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாய் உங்களுடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் இந்த வேளையிலும் எரிச்சலின் ஆவிகள் நீங்கும்படியாய் ஒப்புக் கொடுக்கிறோம். யாருக்கெல்லாம் தகப்பனே ஏசப்பா ஆண்டவரே எரிச்சலாக கூட நினைக்கிறேன், இவங்க மேல எரிச்சலோடு இருக்கக்கூடாது, இவங்க மேல ஒரு மனஸ்தாப மனஸ்தாபத்தோடு கோபத்தோடு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா அந்த எரிச்சல் என்னோட இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி யாரெல்லாம் மனம் வருந்தி கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருடைய எரிச்சல் ஆவிகள் நீங்கும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவனோட ஆவி இறங்கட்டும். அந்த காணொளி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் இருக்கிற இந்த எரிச்சல் ஆவிகள் இயேசுவின் நாமத்தால் நீங்கி போவதாக என்று கட்டளையிட்டு ஜெபிக்கிறேன். தேவன் நீர் புதுப்பி தருவீராக. இருதயம் கலங்காமல் இருக்கும்படியாக, இருதயம் ஆண்டவர் இயேசப்பா எரிச்சல் ஆவியுமா நிறைந்திருக்க கூடாதபடியாக தேவன் நீர் அதை புதுப்பி தருவீராக. இயேசு நாமத்தை ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. எரிச்சல் ஆவிகள் உங்கள்கிட்ட நீங்கி போவதாக. ஆமென்.